பிரிந்ததற்கு காரணம் 1948 நாங்கள் தனியாக சென்றதற்கு காரணம் என்பது பெரியார் மணியம்மையார் திருமணம் என்பது அல்ல. எங்களுக்கு அரசியலுக்கு போக வேண்டும் என்ற அந்த விருப்பம் இருந்தது. அதன் மூலமாக சில மாற்றங்களை கொண்டு வரலாம் என்ற ஆசை இருந்தது. அதனால்தான் நாங்கள் வெளியே போனோம் என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார்கள். எனவே அந்த வகையில் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த 1949 to 1967 என்பது தன்னுடைய தலைவர் நாற்காலியை தந்தை பெரியாருக்கு என்றுதான் கடைசி வரை பேரறிஞர் அண்ணா அவர்கள் வைத்திருந்தார்கள். எனவே அவருடைய தலைவர் நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் என்று சொன்னவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அது மட்டுமல்ல, என்னுடைய வசந்த காலம் என்று வருகின்ற பொழுது நான் முதலமைச்சராக இருக்கக்கூடிய காலம் வசந்த காலம் அல்ல, பதவி நாற்காலியிலே உட்கார்ந்திருக்கக்கூடிய காலம் என்பது என்னுடைய வசந்த காலம் அல்ல. அதற்கு மாற்றாக நான் தந்தை பெரியாரோடு காடு மேடுகளில் பள்ளம் மேடுகளில் நான் அலைந்து திரிந்த பொழுது எங்கள் மீது சாணமும் மலமும் எரியப்பட்ட போது நாங்கள் ஊர் ஊராய் சென்று அந்த கல்லடிகளுக்கும் சொல்லடிகளுக்கும் மத்தியிலே நாங்கள் பணியாற்றினேனே, தந்தை பெரியாரோடு உடனிருந்தேனே, அந்த காலம்தான் என்னுடைய வசந்த காலம் என்று அறிவித்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மாபெரும் தமிழ்கனவு என்ற ஒரு நூலினை தி இந்து பத்திரிகை வாயிலாக கொடுத்திருக்கிறார்கள். சில பேர் வாசித்திருப்பீர்கள், வாசிக்காதவர்கள் கட்டாயம் வாங்கி படிக்க வேண்டும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் பொருளாதாரமாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் எப்படி தமிழ்நாட்டினுடைய அடித்தளமாக இருக்கிறார் என்ற கருத்தினை அவர்கள் மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மொழி பிரச்சனை என்று வருகின்ற பொழுது 1938 தந்தை பெரியார் அவர்கள் ஆரம்பித்தார்கள். அதற்கு பின் தொடர்ச்சியாக நடந்த அந்த இந்தி போராட்டம் என்பது இன்றைக்கு என்ன வீச்சை கண்டிருக்கிறது என்று சொன்னால், கர்நாடகத்திலே இந்திக்கு எதிராக போராட்டம், மேற்கு வங்காளத்திலே இந்திக்கு எதிராக போராட்டம், மராட்டியத்திலே இந்திக்கு எதிராக போராட்டம் என்று சொல்லி தமிழ்நாட்டை பாருங்கள் எப்படி தங்கள் மொழியை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், தமிழை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதை போல நம்முடைய மொழியை காப்பாற்ற வேண்டும் என்று கர்நாடகத்துக்காரர்களும் மேற்கு வங்காளத்துக்காரர்களும் மராட்டியர்களும் சொல்லக்கூடியதற்கான அடித்தளத்தை அமைத்தவர்கள் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்களும். எனவே நம்முடைய ராம வைரமுத்து அவர்கள் மிக அருமையான பல்வேறு குறிப்புகளோடு இங்கு சொன்னார்கள். 4 பேரையும் உளமாற பாராட்டுகிறேன். எல்லாரும் தரமான குறிப்புகளோட நிறைய செய்திகளை இங்கு பகிர்ந்து கொண்டார்கள். நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்களை பொறுத்தளவில் தந்தை பெரியாருடைய கருத்துக்களை மிக எளிமையாக மக்கள் மத்தியிலே கொண்டு சென்றவர். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல தன்னுடைய தலைவராக தந்தை பெரியார் அவர்களைத்தான் கொண்டிருந்தார்கள். மிக பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைகிறார். மறைகின்ற பொழுது தந்தை பெரியாரிடத்திலே வந்து சில பேர் சொல்கிறார்கள், அண்ணா மறைந்து விட்டார் என்பதை சொல்லுகின்ற பொழுது அவர் கேன்சர் வந்து இறந்திருக்கிறாரு, அவர் நாத்திகர், அதனால்தான் கேன்சர் வந்து இறந்திருக்கிறார் என்று சொன்ன பொழுது தந்தை பெரியார் அவர்கள் கூட்டத்திலே சேர்க்கிறார். அப்படி கேன்சர் வர வேண்டும் என்று சொன்னால் அண்ணாதுரைக்கு கடவுள் இல்லைன்னு சொல்லி கொடுத்தவனே நான் தானே, கடவுள் இல்லைன்னு சொல்றவன் நான் தானே, நான் 90 வயசு தாண்டி நடந்துகிட்டு இருக்கேன், வாழ்ந்துகிட்டு இருக்கேன், எனக்குள்ள முதல்ல வந்திருக்கணும் அப்படின்னு நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அண்ணா மறைந்தார், ஆனால் அண்ணா வாழ்க என்று ஒரு மிகப்பெரிய தலையங்கத்தை எழுதி கொடுத்தவர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். அவருக்கு வந்து அப்படி ஒரு ஆனந்தத்தோடு பேரறிஞர் அண்ணாவுடைய அந்த ஆட்சி தொடர வேண்டும் என்பதை சொன்னவர்கள். அதற்கு அடுத்ததாக வந்த டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே போல நம்முடைய இன்றைக்கு நடக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு என்பது எத்தனையோ எதிர்ப்புகளுக்கிடையில், நம்முடைய பகைவர்களுடைய சூழ்ச்சிக்கிடையில் தொடர்ச்சியான அந்த மிகப்பெரிய வேலை திட்டங்களை கொண்டு வருவதற்கான அடிப்படை என்பது பேரறிஞர் அண்ணாவுடைய அந்த ஆளுமை. சொன்னார் நம்முடைய வைரமுத்து அவர்கள் மிக அருமையாக சொன்னார். எளிமை என்று வருகின்ற பொழுது கக்கனை சொல்வார்கள், காமராஜரை சொல்வார்கள் என்று சொல்வார்கள். இவர்கள் எல்லாம் இறக்கும்போது கையிலே பணம் இல்லை, மிக குறைந்த பணம் இருந்தது. ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இறந்த பொழுது அவருக்கு கடன் இருந்தது. முதலமைச்சராக 2 ஆண்டுகள் முடித்த பிறகு கடனோடு இறந்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அன்றைக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள் திமுகவில் ஒரு தீர்மானம் போட்டு இந்த கடன்களை அடைக்க வேண்டும் என்று சொல்லி அடைத்திருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய எளிமையாக வாழ்ந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவருடைய ஆங்கிலம் என்பது அப்படிப்பட்ட ஆங்கிலம். நம்முடைய வைரமுத்து அவர்கள் சொன்னதைப் போல நேரு முத முதல்ல வர்றாரு. இவருடைய முதல் பேச்சை கேட்டுவிட்டு அடுத்த பேச்சு வந்து பேரறிஞர் அண்ணா பேச போகிறார். பார்லிமெண்ட் கூட்டத்துக்கு வந்து ரொம்ப வேகமா நேரு வர்றார். அப்ப இடையில ஒருத்தர் பார்த்து கேட்கிறார், என்னங்க இவ்வளவு வேகமா போறீங்க? இல்ல அண்ணா பேச போறாரு அப்படின்னு கேட்கிறார். அண்ணா தான் உங்களுக்கு எதிராக தான் புறாத்தை கருத்தை புறான்னு சொல்வாரு, அவருடைய பேச்சை கேட்பதற்கு ஏன் இவ்வளவு ஆர்வமாக போகிறீர்கள் என்று சொல்லும் பொழுது அவருடைய ஆங்கிலம் அவ்வளவு அருமையாக இருக்கிறது. எந்த நேரு? ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் ஆங்கிலம் படிச்சவர். அவருடைய ஆங்கிலத்தை நான் கேட்கப் போகிறேன் என்று ஓடி வந்து கேட்கக்கூடிய அளவிற்கு ஆங்கில புலமை வாய்ந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவருடைய அந்த ஆங்கில புலமையை உலகம் முழுவதும் நம்முடைய தந்தை பெரியாரை திராவிட இயக்க கருத்துக்களை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தியவர். நிறைய அண்ணாவை பற்றி நாம் சொல்ல முடியும். அதே போல தந்தை பெரியார் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு செயல்களை, நம்முடைய பல்வேறு நிகழ்வுகளை நாம் சொல்லிக்கொண்டே செல்ல முடியும். இந்த இரண்டு பெரும் ஆளுமைகள் தான் இன்றைக்கும் தமிழர்கள் இவ்வளவு உயரத்தில் நாம் இருப்பதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது. மொழியிலே ஆங்கிலமும் தமிழும் தந்தை பெரியார் சொல்றார், உலகம் முழுவதும் பேசக்கூடிய ஒரு மொழியாக ஒரு மொழி வேணும்னு சொல்றாரு.
எதுக்கு கேட்டா மனுஷன் ஒண்ணுக்கு ஒண்ணு தாராளமா பழகணும் ஐயா. அவர்கள் விரும்பியவர்கள் விரும்பியவாறு வாழ வேண்டும். அதற்கு உலகம் முழுக்க ஒரு மொழி வேணுங்க. நினைச்சு பாருங்க, நம்முடைய நாத்திக மாநாடுகள், புறா மாநாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரிசாக்காரர் வந்து நம்முடைய ஆந்திராவில் இருக்கக்கூடிய பொண்ணு எடுத்திருக்கிறார். இந்த மாதிரி நிறைய தோழர்கள் மாநிலம் விட்டு மாநிலம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்தி தெரியும் அல்லது அவங்களுடைய பிராந்திய மொழி தெரியும், ஆங்கிலம் சரியா தெரியாது. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒருத்தர் சொன்னார், ஆங்கிலம் இருப்பதாங்க பெரிய வசதியா இருக்கு, வேற வேற மொழியில வந்து இப்ப திருமணம் முடிச்சிருக்கிறோம், நாங்க புருஷன் பொண்டாட்டி பேசுறதே வந்து இப்ப ஆங்கிலத்துல தான் பேச முடியும். இதை சொல்றாருங்க பெரியாரு. ஒரு 100, 70, 80 வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் ஒன்றுக்கொன்று பழகுவதற்கு உலகம் முழுக்க ஒரே மொழி வர வேண்டும், அப்படி ஒரு மொழி வருகிறார். அதே நேரத்தில் நாம் நம்முடைய தமிழ் மொழியை, தாய்மொழியை பயன்படுத்துவதற்கான மிக அடிப்படையை கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். எனவே இந்த இரண்டு பெரும் ஆளுமைகளை நோக்கித்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய RSS Hindutva அவர்கள் முழுக்க முழுக்க அந்த வெறுப்பை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களால் முடியவில்லை என்று சொல்கின்ற பொழுது தங்களுடைய எடுபடிகளாக இருக்கக்கூடிய சில இயக்கங்களுக்கு காசை கொடுத்து நீ பேசு என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையை பார்க்கிறோம். நேற்று கூட அண்ணாவுடைய சிலையின் மீது சில பேர் அந்த சிலையவே கடத்திட்டு கொண்டு போயிட்டாங்க ஒரு இடத்துல, திருவண்ணாமலை என்று நினைக்கிறேன் என்று செய்தி வருகிறது. இப்படி பேரறிஞர் அண்ணா மீதும் பெரியார் மீதும் ஒரு மிகப்பெரிய அளவிற்கான அவதூறுகளை பரப்பக்கூடிய நிலையிலே நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் 92 வயதிலே 29 வயது இளைஞரை போல நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஊக்க சக்தியாக பணியாற்றக்கூடிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அண்ணாவோடும் இருந்தவர், நம்முடைய தந்தை பெரியாரோடும் இருந்தவர். இரண்டு பேருடைய ஆளுமைகளை முழுமையாக உணர்ந்தவர். அவர் அண்ணாவை பற்றி பேசக்கூடிய அந்த செய்திகள் என்பதை மணிக்கணக்காக நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அவையெல்லாம் சின்ன சின்ன புத்தகங்களாக வந்திருக்கின்றன. பல்கலைக்கழகத்தில் பேசியது, நம்முடைய திடலிலே பேசியதெல்லாம் சின்ன சின்ன புத்தகங்களாக வந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் நாம் வாசிப்போம், நாம் சுவாசிப்போம். ஏனென்று சொன்னால் அண்ணா ஆல்சோ ஸ்போக் என்று சொல்லி இந்த ஹிந்து பத்திரிகை, ஆங்கில பத்திரிகையில ஒரு வரி தான் போடுவாங்க. இவர் பேசுவதற்கு, அண்ணா பேசுவதற்கு லட்சக்கணக்கிலே அவர்கள் கூடக்கூடிய கூட்டத்திற்கு அவர்கள் ஒரு வரி தான் போட்டாங்க. ஆனால் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு அண்ணாவுடைய அந்த புத்தகத்தை போடுகிறார்கள். மாபெரும் தமிழ் கனவு என்று போட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஆளுமைகளுடைய பேட்டியெல்லாம் எடுத்து போட்டு எப்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இந்து பத்திரிகை என்பது அண்ணாவுக்கு மட்டுமல்ல, பெரியாருக்கு புத்தகம் போடுறான். தெற்கில் சூரியன் என்று சொல்லி டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு புத்தகம் போடுகிறார் என்று சொன்னால் இது திராவிட இயக்கத்துடைய மாபெரும் வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. ஏனென்று சொன்னால் அவர்கள் மறைக்க பார்த்தார்கள். ஆனால் இன்றைக்கு சூரிய புலம்புகளாய், சூரியன்களாய் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் திராவிட இயக்கமும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவிற்கு தன்னுடைய ஆற்றலை பரப்பி எளிய மக்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற அந்த கோட்பாட்டை நோக்கி நாம் பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே அந்த வகையில் இந்த கருத்தரங்கம் என்பது ஒரு மிகுந்த மனநிறைவை தந்த ஒரு கருத்தரங்கம். மிக அருமையான கருத்துக்களை நம்முடைய தோழர்கள் ஐயா நம்முடைய பாவலர் சுப முருகானந்தம் அவர்களும், நம்முடைய பால்ராஜ் அவர்களும், வழக்கறிஞர் ராம வைரமுத்து அவர்களும், ஐயா வீர பழனிவேல்ராஜ் அவர்களும் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல இந்த நிகழ்வு என்பது மிக அருமையாக அமைந்திருக்கிறது. மீண்டும் கேட்பதற்கான ஒளிப்பதிவுகளை நம்முடைய தோழர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே வாய்ப்பு இருப்பவர்கள், இங்கு வராதவர்கள் அதை கேளுங்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு, அருமையான வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.